Om Sri Sai Ram. இந்த சுதாமரின் கதை, இந்த மேலே அன்னாசின் சனிக்கருக்கு அந்த பருப்பு கதை சொன்ன மாதிரி மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு கொடுக்காம சாப்பிட்றத பற்றி பாபா ஒரு அறிவுறுத்தி சொன்னார் இல்லையா, அதே தத்துவம் தான் இந்த இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இந்த கிருஷ்ணரும் அவருடைய அண்ணர் பலராமரும் என்ன அவருடைய சுதாமர் அப்படின்னு ஒரு கூட படிக்கிற நண்பரும் சாந்திபினி அப்படின்ற ஒரு குருவோட ஆசிரமத்தில் வசித்து அங்கே தான் படித்து வந்துட்டுருக்காங்க. குருகுல படிப்பு. ஒரு முறை கிருஷ்ணரும் பலராமரும் காட்டிற்கு போகிறாங்க விறகு கொண்டு வரத்துக்கு. குருவுடைய மனைவி சாந்திபினி இருக்காங்கல்ல, அவங்க சுதாமரை இவருக்கும் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் சேர்த்து மூணு பேருக்கும் கடலை பருப்போட காட்டுக்கு அனுப்புகிறாங்க. அங்கே கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா, சுதாமரை காட்டில் பார்த்த உடனே, சுதாமா எனக்கு கொஞ்சம் ஒரே தாகமாக இருக்குது, தண்ணீர் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சுதாமர் என்ன சொல்கிறாரு, வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கக்கூடாது, அதனால் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிடுறார். ஆனால் தங்கிட்ட கடலை இருக்குது, அதை கொஞ்சம் கிருஷ்ணருக்கு கொடுக்கலான்ற அவருக்கு எண்ணம் வரல. கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா, ரொம்ப டயர்டாக இருக்கிறதுனால சுதாமர் மடியில் தன்னுடைய தலை வச்சு படுத்துன்றாரு. கொஞ்ச நேரத்தில் நல்லா தூக்கம் குரட்டையும் விட்டுறாரு. இதுதான் நல்ல சமயம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாமர் என்ன பண்ணுறாருன்னா, தங்கிட்ட இருந்த கடலையை எடுத்து மெதுவாக அப்படி சாப்பிட்றாரு. டக்குன்னு கிருஷ்ணர், என்ன சுதா சாப்பிட்ற, சத்தம் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்குறாரு. உடனே சுதாமர் சொல்கிறாரு, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லைப்பா, நானே இங்கே குளிரில் நடுங்கிண்டு என்னுடைய பற்கள்லாம் தாளம் போட்டுன்னு இருக்கு, என்னால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கூட சரியாக சொல்ல முடியல, பாராயணம் செய்ய முடியல அப்படின்றார். இதை போய் கிருஷ்ணர்கிட்ட சொல்லாமா? பாபாட்ட சொன்னால் எப்படி அவர் கண்டுபிடிச்சிருவாரோ அதே மாதிரி கிருஷ்ணர் சர்வ வியாபி. அவர் சொல்கிறாரு, கனவுல மற்றவர்களுடைய பொருளை எப்படி சொல்கிறாரு பாருங்க, மற்றவர்களுடைய பொருளை. ஏன்னா சாந்திபினி வந்து அந்த அம்மா 3 பேருக்கும் சேர்த்து தான் கடலையை கொடுத்துருக்கார். மற்றவர்களுடைய பொருளை சாப்பிட்ற ஒரு மனுஷனை நான் கனவுல கண்டேன், அவன்கிட்ட அதை பற்றி என்னடான்னு கேட்டதுக்கு தின்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றான். அதோட பொருள் மட்டும் இல்லாமல் என்ன மண்ணா தின்பதற்கு உண்டது அப்படின்றும் கேட்டுடுறான். அதுக்கு மற்றொருவர், அதாவது அதான் கிருஷ்ணர், அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்றார். அப்போது கிருஷ்ணர் சொல்கிறாரு, சுதாமர் இது ஒரு கனவு தான், ஆனால் நீ எனக்கு எதையும் கொடுக்காம நீ சாப்பிட மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனால் கனவுல நான் ஏதோ ஞாபகத்தில் கண்டதுனால நீ என்ன உண்றன்றத மாதிரி நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக சர்வ வியாபகம் கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னு அதை விட்டுறாரு. இந்த சுதாமருக்கு இதை பற்றி கொஞ்சமாவது ஒரு புரிதல் இருந்திருந்தால் அப்படி நடந்திருக்க மாட்டார். ஆனால் இந்த ஒரு சின்ன ஒரு சாப்பாட்டு அற்ப சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டு தன்னுடைய செய்கைக்காக அவர் வாழ்நாள் பூரா பஞ்சத்திலேயே வருந்த வேண்டியதாகி போச்சு. ஏன்னா அவர் கிருஷ்ணருடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தால் கூட தன்னுடைய வாழ்க்கையை தரித்திரத்தில் தான் அவர் கழிக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்துட்டார். பின்னால் என்ன ஆயிடுச்சுன்னா, கிருஷ்ணருக்கு சுதாமருடைய மனைவி தான் சொந்த உழைப்பால் அவள் உழைச்சி ஒரு பிடி அவளை அது கிருஷ்ணருக்கு கொடுக்க, அதனால் கிருஷ்ணர் மகிழ்ச்சி அடைஞ்சு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு அரசு நகரத்தையே, பொன் நகரத்தையே கொடுத்தார் அப்படின்னு ஒரு சொல்லியிருக்காங்க. அதனால் மற்றவங்களோட நம்ம எதுவுமே கொடுக்காம தனியாக தின்பவங்க எப்பவுமே இதை மனசில் வச்சுக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு இறைவனுக்கு சமர்ப்பித்துட்டு அதுக்கப்புறம் கடவுளால் திருப்தி அடைஞ்ச பிறகு தான் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்றத இந்த கதையும் நமக்கு எடுத்து காட்டுறது. பாபாவும் அதை தான் ஏற்கனவே இந்த ஒரு ஒப்புமையான ஒரு எக்ஸாம்பிளை ஏற்கனவே வேடிக்கையான வழியில் கற்பிச்சிருக்காரு. அன்னாசின் சனிக்கரும் மாவுசி பாயியும். இப்போது ஏமத் பந்த் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு என்ன சொல்கிறது, சமாதானம் அப்படின்றது அந்த மாதிரியான ஒரு வேடிக்கையான கதையை தான் இப்போது சம்பவத்தை நமக்கு சொல்கிறாரு. இந்த தாமோதர் கன்ஷாம் பாபரே என்று அழைக்கப்படுற அந்த அண்ணா சின்சனிக்கர் அப்படின்றவர் ஒரு ஏஜ்டு பர்சன். என்ன, அவர் ரொம்ப எளிமையானவர், முரடர். ஆனால் நேர்மையில் அவரை அடிச்சிக்கவே முடியாது. யாரையும் கண்டுக்க மாட்டார், லட்சியமும் செய்ய மாட்டார். எப்போவுமே என்ன பண்ணுவார்னா கராராக பேசி, இந்த கைமேல் காசுமாங்கள, கையில் காசு வாயில் தோசை அப்படின்ற மாதிரி எப்பவுமே வெளிப்படையாகவும் கடுமையாகவும் அப்படியே இருக்கிற ஒரு தன்மை தான் அவருக்கு உண்டு. ஆனால் அவருக்கு எந்த ஒரு கள்ள கபடமும் கிடையாது. அதனால் பாபா என்ன பண்ணுறாருன்னா அவரை எப்பவுமே நேசிப்பார். ஒரு நாள் நம்ம அண்ணா சின்சனிக்கர் என்ன பண்ணுறாருன்னா பாபாவுக்கு ஒரு சேவை செஞ்சுட்டு இருக்கார். அவர் கையை பிடிச்சி உடிச்சு, இடது கையை பிடிச்சி நீவின்னு இருக்கார். அந்த நேரத்தில் பாபாவால் அம்மாவுன்னு மௌசி பாய் அப்படின்னும், மற்றவங்களால் ஒரு வயசான பாட்டி வேணுபாய் கவுல் ஜல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அவளுக்கே உரிய விதத்தில் அவ ஒரு சேவையும் செஞ்சுன்னு இருக்கா. இந்த மௌசி பாய் எப்பவுமே என்னென்னா அவ்வளோ ஒரு பியூர் ஆர்ட் ஏஜ்டு லேடி. அவள் தன்னுடைய இரண்டு கைவிரலையும் கோத்து பாபாவுடைய அடி வயிற்றியை நல்லா பிசைஞ்சு அதை அப்படியே தட்டையாற அளவுக்கு ஒரு வேகமான வேக சேவையை செஞ்சுன்னு இருக்கா. பாபா இப்படி அப்படியும் புரண்டுன்னு இருக்கார். மற்றொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா சின்சனிகர் அவர் நிதானத்தோடு இருக்கார். ஆனால் இந்த மௌசி பாயோடைய மூமெண்ட் இருக்குல்ல, பாடி மூமெண்ட்டு, அவளுடைய மூஞ்சியும் அசையிறது. ஒரு தரம் என்ன ஆகுதுன்னா அவளுடைய மூஞ்சி வந்து நம்ம அண்ணா சின்சனிகர் மூஞ்சிக்கு கிட்ட வந்துடுறது. அவள் எப்பவுமே வேடிக்கை செய்கிறது பழக்கம் உண்டு. அப்போது சொல்கிறா, இந்த அண்ணா இருக்கார் ஒரு நல்ல எண்ணமே கொண்டவன் இல்லை, அவர் ஏதோ என் மூஞ்சிக்கிட்ட வந்து என்னை முத்தம் விட விரும்புகிறார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவனுக்கு அவன் வயசானவன்றதுனால அவனுக்கு தலை நரைச்சி வயசாகி கூட என்ன முத்தமிடுறதுல அவனுக்கு இன்னும் அந்த ஒரு அசிங்கமோ வெக்கமோ இல்லை அப்படின்றாரு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே அண்ணாக்கு என்ன வருதுன்னா பயங்கர கோபம் வந்துடுது. தன்னுடைய கையெல்லாம் மடக்கி விட்டுன்னு என்ன பண்ணுறாரு, என்னை பார்த்து நீ என்ன கெட்ட கிழவனா அப்படின்னு சொல்கிற, நான் என்ன முட்டாளா அப்படின்னு ஒரு சண்டையை ஆரம்பிச்சிடுறாரு. நீ தான் இந்த சண்டையை ஆரம்பிச்சேன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டுன்னு இருக்காங்க. அப்போது அந்த கூட இருக்கிற பக்தர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இதை ரசிச்சுன்னு இருக்காங்க. அவங்க என்னென்னா, பாபா இரண்டு பேரையுமே ஈக்குவலாக வந்து நேசிக்கிறார். அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த ஃபைட்டை நிறுத்துறதுக்கு ஒரு அழகான ஒரு விஷயத்தை என்ன பண்ணுறாருன்னா ஃபாலோ பண்ணுறார். அப்போ சொல்கிறார் அண்ணாட்ட, நீ ஏன்பா இந்த கூச்சலையும் குழப்பத்தையும் உண்டாக்குற? அவ தாய், உன்னுடைய தாய் முத்தமிடும்போது அதில் என்ன தான் கெட்ட விஷயமோ இல்லை தீங்கோ இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு அதை சொல்லிடுறாரு. இந்த பாபாவுடைய இந்த விஷயத்தை ஆன்சரை கேட்ட உடனே ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, சைலண்ட் ஆகி திருப்தி அடைஞ்சிடுறாங்க. அங்கே இருக்கிறவங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக சிரித்து என்ஜாய் பண்ணுறாங்க. பாபாவுடைய விஷயங்கள்லாம் எப்படின்னா ஆராய்ச்சி பண்ண முடியாது. பாபாவுடைய குணாதிசயமும் அவருடைய பக்தர்கள் பேரில் அவருக்குன்னு சில ஒரு அன்பு வச்சிருப்பார். அதை யாராவது மாற்ற முயற்சிச்சா அவருக்கு பயங்கர கோபம் வந்துடும். எப்படின்னா அவங்க பக்தர்கள் எப்படியெல்லாம் அவங்கள வழிபட அனுமதிக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்களுடைய சேவை செய்யறதுக்கும் அவர் அனுமதி கொடுத்துருக்காரு. இந்த விஷயத்தில் யாராவது தலையிட்டால் அவருக்கு பிடிக்காது. இந்த விஷயத்தில் மௌசி பாய் ஒரு முறை என்ன பண்ணுறா, பாபாவுடைய அடி வயிற்றை மெதுவாக அப்படி பிடிச்சி விட்டு தேய்ச்சின்னு இருக்கா. அவள் பண்ண அந்த வேகமும் கடுமையும் பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற டிவோட்டிஸுக்கெலாம் ரொம்ப கோபம் வந்துடுறது, கவலை கொண்டவளாக இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மாட்ட கொஞ்சம் நிதானமாகவும் மெதுவாகவும் செய்யுமா, அப்படி இல்லைன்னா பாபாவுடைய ரத்த குழா, அந்த மற்ற நரம்பு எலும்பெல்லாம் நீ உடைச்சிடுற அளவுக்கு நீ வேலை செஞ்சுட்டு இருக்க உன்னுடைய சேவைன்ற விஷயத்தில் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னா பாபாவுக்கு பயங்கர கோபம் வந்துடுறது. தன்னுடைய இடத்த விட்டு எழுந்துடுறாரு. தாங்கிட்ட ஒரு சட்கா வச்சிருப்பார் இல்லையா, ஒரு குச்சி, அதை தரையில் ஓங்கி அடிக்கிறார். அடித்து பயங்கர கோபமாயிடுறாரு. கண்ணெல்லாம் அப்படியே செவந்து போயிடுறது. அந்த நேரத்தில் அவருக்கு முன்னால் நின்று யாருக்கும் ஒரு ஆதரவாகவோ இல்லை ஒரு நிதானமாகவோ நின்று பேசுகிறதுக்கு யாருக்கும் தைரியம் இல்லை. அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய அந்த கொம்பை என்ன பண்ணுறாருன்னா ரெண்டு கையிலையும் ஒரு முனையை எடுத்து தொப்புள் கொடியில் வச்சுட்டு அந்த தொப்புளில் வச்சுட்டு இன்னொரு முனையை வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த துணியோட தூணில் வந்து வச்சு அமைக்கிறார். அந்த 2, 2.5, 3 அடி நீளமுள்ள சட்கா கொம்பு என்ன பண்ணுறதுன்னா உள்ளே அப்படியே வயிற்றுக்குள்ளே போடுற மாதிரி தோன்றுறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த வயிறு கிழிஞ்சிடுமோன்னு அங்கே இருக்கிற பக்தர்கள்லாம் பயப்படுறாங்க. ஏன்னா தூண் வந்து ஸ்ட்ராங்கானது, அது வந்து ஒரு எனி டைம் வந்து அந்த குச்சி உள்ளே போய் வயிறு கிழிஞ்சிடுமோ அப்படின்னு ஒரு பயத்தில் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சைலண்ட்டாக ஊமையாக நிற்கிறாங்க. ஏன்னா பாபா இந்த மௌஷி பாய் அப்படி சொன்னதுனால அவளுடைய சேவையில் யாரும் தலையிடக்கூடாதுன்றதுனாலே தான் இப்படி கஷ்டப்பட்டு இருந்திருக்கார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் நிதானமாக செய்ய, மெதுவாக செய் இப்படின்னு சொல்கிறதெல்லாம் அதிக பிரசங்கி வேலையை அடுத்தவன் செய்யக்கூடாதுன்றதில் பாபா எப்பவுமே தெளிவாக இருந்திருக்கார். நம்ம நல்ல இடத்துல தான் நம்ம செஞ்சுருக்கோம், ஆனால் இதை கூட பாபா பொறுக்க மாட்டேன்றார். இந்த அதனால் ஒரு பெருந்துன்ப விளைவிக்கும் அப்படின்னு பக்தர்கள் என்ன பண்ணுறாங்க, இது ஒரு பாடமாக எடுத்துட்டு ஆச்சரியம் அடைஞ்சிடுறாங்க. வேறு வழி இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சுச்சுவேஷனை வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, எப்படா அது முடியும்னு. நல்ல வேளை கொஞ்ச நேரத்தில் பாபாவுடைய கோபம் குறைஞ்சி ஆவேசம் தணிஞ்சிடுறது. தன்னுடைய குச்சியை விட்டுட்டு நார்மலாக நம்ம இடத்துக்கு எப்பவும் வந்து உட்கார இடத்துல வந்துடுறாரு. இதுலேருந்து என்னென்னா, பக்தர்கள் மற்றவங்களுடைய சேவைகள்லேயோ விஷயத்துலேயோ குறுக்கிடக்கூடாது. அவங்க அவங்களுக்கு பாபா என்னென்ன ஆசீர்வாதம் பண்ணி அனுபவிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காரோ அதை அவங்க செய்யறதுக்கு அவர் எப்பவுமே தடை செஞ்சதில்லை. அப்படி தான் சிலர் வந்து திரிபுந்திரான்னு ஒரு சந்தனத்தையும் வச்சுருவாங்க. சிலர் பாபா வந்து குரு கோலப் சாமியாக மூளை சாஸ்திரி வந்து தன்னுடைய காலஞ்சென்ற குருநாதரையே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அப்படி வேண்டதா சொல்கிறாங்க. அதனால் அவங்க அவங்களுடைய முறையில் அவர் அவங்கள சேவை செய்வதற்கு என்றைக்குமே அவர் தடை செஞ்சதில்லை. அதனால தான் அவர் பக்தர்களுடைய சேவையும் அதோட மதிப்பையும் எப்பவுமே அதுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்டும் ஒரு மரியாதையையும் கொடுத்து பக்தர்களை ஆசீர்வதித்து கொண்டுருக்காரு. இத்துடன் அத்தியாயம் 24 முடிவடைகிறது. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.